சென்னை நுங்கம்பாக்கம் லேக் ஏரியாவில் இருக்கக்கூடிய காமராஜபுரம் மஸ்ஜித் அல்ஹுதா பள்ளிவாசலில் மனிதநேயம் மலர என்ற தலைப்பில் ஒரு சிறப்பு கண்காட்சி நடைபெற்றது. அந்த கண்காட்சியை துவக்கி வைத்த Dr.சுபா அவர்கள் அந்த கண்காட்சியை பற்றி தன்னுடைய வியப்பையும் ஆச்சரியத்தையும் வெளிப்படுத்தியதை இப்போது நீங்கள் கேட்கலாம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷன், ஒரு எஜுகேஷனல் ஃபேர். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சின்ன சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அழகா ஈடு கொடுத்து ஒரு இஸ்லாமிய கொள்கைகளை வந்து இவ்வளோ அழகா சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் சொன்னது மனசை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு. So I congratulate everybody here. இந்த அழகான முயற்சி எடுத்து உங்க மதத்தோட கொள்கைகளை உலகளாவிய முறையில நீங்க வந்து வழி நடத்துறீங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ முதல்ல வந்து என்னுடைய வியூல வந்து சின்ன குழந்தைங்களுக்கு இருந்து பெரியவங்க வரைக்கும் சில விஷயங்களை நான் சொல்ல விரும்புறேன். எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் இப்போ காலகட்டத்துல உலகம் போயிட்டு இருக்கிற ஸ்பீட்ல நம்ம வந்து சில விஷயங்களை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா நடத்தி கொண்டு போற ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். Especially interest in social media. எல்லா குழந்தைங்களுக்கும் நான் சொல்றது ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டைஸ் your self. உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஓகே, உலகத்துல இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே நம்ம நல்ல பேர் வாங்கணும்னு அவசியமும் இல்லை, எல்லாருக்கிட்டையும் நம்ம நல்லவங்களா இருக்கணும்னு அவசியம் இல்லை. சோ நம்ம இஸ்லாமிய கொள்கை முறைப்படியே நம்ம வந்து நல்லவங்களா வாழ்றது வந்து நம்ம கண்களுக்கு நம்ம பெத்தவங்களுக்கு உண்மையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நிறைய குழந்தைங்க இதை வந்து ரொம்ப அழகா இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இந்த செவன் ஷேட்ஸ் அது கூட ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. இந்த என்னென்ன விதமான கொள்கைகளை வந்து நம்ம கண்டிப்பா வந்து கடைபிடிக்கணும் அப்படிங்கறது வந்து ஆரம்ப காலத்துல இருந்து கடைசி காலம், ஈவன் ஒரு ஃபியூனரல் அட்டன் பண்ணும்போது கூட என்ன விதமான குவாலிட்டிஸ் நமக்கு இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ டால்ஸ்டாயோடைய ஒரு ஸ்டோரி ஒண்ணு இருக்கு, த கிரேன் அப்படிங்கிற ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்டோரி. இந்த ஸ்டோரியில வந்து ஒரு ஒரு ராஜா இருக்காரு. அந்த ராஜா வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்காரு. அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. ஒரு கூட்டமா பெண் குழந்தைகள் எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைங்க வந்து விளையாடிட்டே இருக்கும் பொழுது ஒரு ஒரு தங்க முட்டை மாதிரி ஒண்ணு எடுக்கிறாங்க மண்ணுல இருந்து. அந்த முட்டையை பார்த்த உடனே வந்து அதுங்களுக்கு அது முட்டையா இல்ல, உடைச்சு பார்த்தா உடையல, நசுங்குனா நசுங்கல. சோ ஆச்சரியப்படுறாங்க குழந்தைங்கள்லாம். ஆனா நல்லா மின்னுது, நல்லா தங்கம் மாதிரி இருக்கு, அழகா இருக்கு. அந்த குழந்தைங்கள்லாம் ஓடி போய் அங்க இருக்கிற பெரியவங்க கிட்ட போய் கொடுக்குறாங்க.
பெரியவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா அடுத்த லெவலுக்கு அவங்க வந்து ஒரு வியாபார நோக்கமா அதை பாக்குறாங்க. அதை கொண்டு போய் இன்னொரு இடத்துல கொண்டு போய் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடமா அது மாறி கடைசியா அரசர் கைக்கே போயிடுது. அரசர் அதை பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாரு, இது என்னது இது, இது ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு பொருளா இருக்கே, இவ்வளவு அழகா இருக்கே, இது என்னது இது அப்படின்னு அவரும் கேட்கிறாரு. யாருக்குமே அந்த அரசபையில இருக்கவங்களுக்கு தெரியல. அப்ப அங்க இருக்கிற ஒரு மினிஸ்டரை கூப்பிட்டு இது இது என்ன, எனக்கு இது என்னன்னு தெரிஞ்சாகணும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, என்னுடைய வயதான அப்பா இருக்கிறாரு, அவர்கிட்ட கேட்டா அவருக்கு தெரியும் கண்டிப்பான்னு அந்த முதியவர்கிட்ட அதோடைய ஆலோசனையை கேக்குறாங்க. அந்த முதியவர் அதை பார்த்தவொன்னு சொல்றாரு, இது ஒரு நெல் மணி. எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க, ஒரு நெல் மணி வந்து இவ்வளவு பெருசா இருக்குமா, தங்க கலர்ல இருக்குமா, நாங்க பார்த்ததே இல்லையே. அதாவது ஒரு இருநூறு முந்நூறு நானூறு ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி விவசாயம் புரிஞ்சிட்டு இருந்த நம்மளுடைய நாட்டுல நெல் மணிகளுடைய அளவு வந்து ரொம்ப பெருசா இருந்திருக்கு. இதை நம்ம நம்ப கூட முடிய மாட்டுது. நம்ம நெல் மணி வந்து எவ்வளவு சின்னதா இருக்கு இன்னைக்கு. ஏன் இது இதோடைய இதோடைய அடிப்படை என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது முந்தைய முந்தைய காலத்துல விவசாயம் பண்ணும்பொழுது நிறைய மனிதநேயம் இருந்தது. எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சாங்க. யாரும் யாரையும் ஒப்பிடல, யாரும் எதை பத்தியும் கவலைப்படல. நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கிறேன், இதுதான் வாழ்க்கையா இருந்தது. ஆனா இப்ப அப்படி கிடையாது. இப்ப நிறைய இன்ஃபுளுன்ஸ், எல்லா இடத்துலயும் கரப்ஷன், எல்லா இடத்துலயும் மனசு கஷ்டம், எல்லா இடத்துலயும் டிஸ்கிரிமினேஷன், வயதானவங்க, பெரியவங்க, குழந்தைங்க. ஆபாசம்ங்கிறது உலகத்துக்குள்ள ஸ்மார்ட் போன் நீங்க எடுத்துட்டீங்கனாலே குழந்தைங்க கிட்ட கொடுக்க பயப்படுற ஒரு விஷயம் ஆயிடுச்சு இல்லையா? சோ நம்ம எங்க நம்மளை பண்படுத்திக்கணும், எங்க நம்ம நம்மளை நாமே சரிப்படுத்திக்கலாம். நல்ல ஸ்கூல்ஸ், நல்ல எஜுகேஷன், எல்லாருக்குமே வந்து பெரியவங்க கிட்ட கீழ்ப்படுகிறது. இந்த மாதிரி ஒரு ஃபேர்ல வந்து நம்ம வந்து இந்த எஜுகேஷனல் ஃபேர்ல எல்லா விதமான கோட்பாடுகளையும் பார்த்தோம். விமன் எம்பவர்மெண்ட், சில தோழிகள் ரொம்ப அழகா கல்யாண வாழ்க்கை முறையை பத்தியும், விவாகரத்துக்கு வந்து ஒரு பெண்ணுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படிங்கறத வந்து ஒரு ஒரு பதினாறு பதினேழு வயது குழந்தை சொல்லும் பொழுது நம்ம வந்து ஒரு ரொம்ப ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். சோ எதை பத்தியும் கவலையே இல்லை இனிமே. இஸ்லாமிய முறை வழக்கங்களும் கோட்பாடுகளும் வந்து பிரமிக்க வைக்கிறது. ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் மேன்மேலும் எல்லாரும் வளர்ச்சி பெறணும். ஆஹ் மெயினா வந்து குழந்தைங்களுக்கு நான் சொல்றது, லவ் வந்து ரெண்டு விதமா பிரிக்கலாம். Love is called conditional love, unconditional love. Conditional love அப்படின்னா என்னன்னா, பெத்தவங்களை தவிர உங்க மேல யார் அன்பு செலுத்தினாலும் அதுக்கு பேர் கண்டிஷனல் லவ். நீங்க அன்பு செலுத்துனீங்கன்னா திருப்பி அன்பு செலுத்துவாங்க, நீங்க அன்பு செலுத்தலைன்னா திருப்பி அன்பு செலுத்த மாட்டாங்க. ஆனா பெத்தவங்க அப்படி கிடையாது. எந்த வயது நீங்க அடைஞ்சாலும் உங்க அம்மா அப்பா கிட்ட நீங்க அன்பு செலுத்தினாலும் செலுத்தலனாலும் உங்க மேல இருக்கிற அன்பு இமி அளவுக்கு அவங்களுக்கு குறையவே குறையாது.
அதனால நான் மெயினா நான் குழந்தைங்களுக்கு சொல்ற விஷயம், அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்து அவங்க சொல்ற விஷயங்களை எப்பயுமே சரியாதான் இருக்கும். அப்பாவோட கண்டிப்பும் அம்மாவோட அன்பும் அரவணைப்பும் இருக்கிற எல்லா குழந்தைங்களும் அழகான வாழ்க்கை முறையை கண்டிப்பா நம்மளால பின்பற்ற முடியும். உங்க இந்த அழகான மத கொள்கைகளோட நல்லதையே நினைச்சு நல்லதையே நடத்தணும் நடத்தணும் இந்த பாசிட்டிவ் திங்கிங், இந்த இந்த வைப்ரேஷன் இந்த வைப்ரேஷன் இருக்கும் பொழுது மூன்று வயது குழந்தையிலிருந்து ஆஹ் எண்பது வயது முதியவர் வரை எல்லாருக்குமே எல்லாமே நல்லதே நடக்கணும்னு நினைக்கிற இந்த மனப்பான்மையை நான் முதல்ல ரொம்ப பாராட்டுறேன். ரொம்ப நன்றி. ரொம்ப ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இது. ஆஹ் என்னுடைய ஃப்ரெண்ட், என்னோட கிளாஸ்மேட், டுவெல்த் கிளாஸ்மேட் அவர் கன்சோல் ரிஹானா. ஸோ அவங்களுக்கும் ரொம்ப பெரிய நன்றி இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போஷர் கொடுத்து. ஏன்னா நான் வந்து காலேஜஸ்ல நிறைய அட்ரஸ் பண்ணியிருக்கிறேன், பட் இது வந்து ஒரு மிகவும் புதிய ஒரு அனுபவம். இந்த அனுபவத்தை வந்து நான் ரொம்ப ரசிக்கிறேன். ஆஹ் ஒவ்வொருத்தரையும் இதுக்காக இவ்வளவு முயற்சி எடுத்து, இவ்வளோ எஃபர்ட்ஸ் எடுத்து, இவ்வளோ அழகா இதை கொண்டு வந்த எல்லாருக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகள். Thank you so much.